Hello, welcome to M S P Vela channel. நான் இன்றைக்கி கிருஷ்ண ஜெயந்திக்காக அவல் பணியாரம் எப்படி செய்கிறதுன்னு செய்து காட்ட போகிறேன். கிருஷ்ண ஜெயந்திக்கு வந்து இதே மாதிரி செய்து உங்கள் வீட்டில் இருக்கிற குட்டீஸ்களுக்கு, பேர குழந்தைகளுக்கு, குழந்தைகளுக்கு எல்லாம் கொடுத்து கிருஷ்ண ஜெய ஜெயந்தியை சிறப்பாக கொண்டாடுங்க. வாங்க, அவல் பணியாரம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த அவல் பணியாரம் செய்கிறதுக்கு நான் ஒரு கிளாஸ், இந்த கிளாஸில் ஒரு கிளாஸ் அளவுக்கு அவல், கெட்டி அவல் எடுத்துக்கிறேன். இதை வந்து ஒரு பாத்திரத்தில் போட்டு ரெண்டு டைம் நல்லா அலசிட்டு ஊற வச்சுக்கலாம். பாருங்கள், ரெண்டு டைம் நல்லா வாஷ் பண்ணிட்டேன். இப்போ இதை வந்து முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றி ஒரு பத்து நிமிஷம் போல் ஊற வச்சுக்கலாம். இந்த அளவு ஊற்றினா போதும். பத்து நிமிஷம் கழித்து பார்க்கலாம். இப்போ அவல் ஊறுறதுக்குள்ளேயே நம்ம வந்து வெல்லம் வந்து பாகு காய்ச்சிக்கலாம். இந்த ஒரு எந்த கிளாஸில் அளந்தேன்னா அதே அளவு கிளாஸில் ஒரு கிளாஸ் அளவு வெல்லம் போட் பொடிச்ச வெல்லம் போட்டுக்கிறேன். இது ஜஸ்ட் வந்து அதில் இருக்கிற கல் மண் கரையிறதுக்காக மட்டும்தான். அதனால் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அது கரையிற அளவுக்கு வச்சுக்கணும். கரைச்சி அதில் இருக்கிற மண்ணெல்லாம் வடித்து எடுத்துடலாம். பாருங்கள், வெல்லம்லாம் கரைஞ்சிருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இது வந்து பாகுப்பதம் தேவையில்லை, கரைஞ்சால் போதும். சரி, இது அப்படியே ஆறட்டும். இப்போ அவல் வந்து பத்து நிமிஷத்துக்கு மேலே ஊறிடுச்சு. இதை வந்து அப்படியே தண்ணியெல்லாம் நல்லா உறிஞ்சிருச்சு பாருங்கள். இதை அப்படியே மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். இப்போ வந்து இதில் வந்து ஒரு கிளாஸ் அளவுக்கு அரிசி மாவு போட்டுக்கிறேன். பச்சரிசி மாவு தான். நீங்கள் இடியாப்ப மாவு மாவு இருந்துச்சுன்னா அது கூட போட்டுக்கலாம். கடையில் வாங்கின மாவு எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல. போட்டு இந்த வெள்ளைப்பாகு வெல்லத்தை வே கரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை வந்து இதில் வடிச்சுக்கோங்க.
இது எல்லாமே ஊற்றிடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி அரைச்சிக்கலாம். இது ஃபஸ்ட்டு அரைச்சிட்டு வந்துடுறேன். பாருங்க, மறுபடியும் நான் கொஞ்சம் வெள்ளைப்பாகு ஊற்றிக்கிறேன். இப்போ எல்லா பாகையுமே ஊற்றிட்டேன். இதை வந்து அரைச்சி எடுத்துக்கிட்டு வந்துடுறேன். பாருங்க, அரைச்சி எடுத்தாச்சு. இதை அப்படியே வந்து ஒரு கப்பு மாற்றிடலாம். இந்த அளவுக்கு வந்திருக்கு. இப்போ இதில் வந்து மிக்சியில் அரைச்ச தண்ணியை வந்து கழுவி இதில் ஊற்றிடுறேன். இப்போ வந்து இதில் மூணு ஏலக்காய் வந்து பொடி பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கிறேன். அப்புறம் ஒரு கப்பு, சின்ன கப்பில் ஒரு கப், அரை கப் அளவுக்கு தேங்காய் போட்டிருக்கேன். இங்கே இந்த டம்ளரில் பார்த்தா அரை க டம்ளர் வரும். அந்த அளவுக்கு தேங்காயை துருவி போட்டுக்கலாம். நீங்கள் தேங்காய் கட் பண்ணி கூட போட்டுக்கலாம். சின்ன சின்னதாக சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வறுத்து போட்டுக்கலாம். இதில் கொஞ்சமாக ஒரு கா ரெண்டு பிஞ்சளவுக்கு தூளுப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு பிஞ்சளவுக்கு சோடா மாவு, மாவுக்கு போடுற சோடா மாவு அது ஒரு ரெண்டு பிஞ்சளவுக்கு போட்டுக்கிறேன். அது மாவு வந்து இந்த அளவுக்கு கரைச்சிருக்கேன். இது அப்படியே வந்து ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும். ஊறினதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்கலாம்.
பாருங்கள், இந்த அளவுக்கு மாவு வந்திருக்குது. நீங்கள் வந்து இன்னும் தண்ணி வேணும்னா கூட ஊற்றிக்கலாம். இது இது கரெக்டான அளவு. இப்போ பணியாரக்கல் வச்சுருக்கேன். அதில் வந்து நெய் ஆயில் கலந்து ஊற்றிட்டுருக்கேன். நீங்கள் வந்து வெறும் ஆயிலே கூட செய்யலாம். இது வந்து கிருஷ்ணருக்கு கிருஷ்ண ஜெயந்தி அன்றைக்கி செய்கிறதுனால கிருஷ்ணருக்கு பிடிச்ச நெய்யில் செய்கிறது ரொம்ப நல்லது. இப்போ இதில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றினா போதும், ஒரு முக்கால் குழி அளவுக்கு. மேலே கூட கொஞ்சம் நெய் விட்டுக்கலாம் கம்மியாக இருந்துச்சுன்னா. பாருங்கள், ஒரு சைடெல்லாம் ஃபுல்லாக ப்ரௌன் கலரில் வந்ததுக்கப்புறம் திருப்பிக்கலாம். மெதுவாக திருப்பணும், இன்னும் உடஞ்சி போயிடும், குழ குழன்னு ஆயிரும். இது வந்து இன்னும் கொஞ்சம் வேகாத பக்கம்லாம் கொஞ்சம் நல்லா திருப்பி விட்டுக்கலாம்.
இப்போ வந்து பணியாரம் நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை எடுத்துக்கலாம். சிம்மிலேயே வச்சு குக் பண்ணிங்களா தான் இது நல்லா வேகும், உள்ளேலாம் நல்லா வேகும். அவ்வளோதான். பாருங்கள், aval paniyaram ரெடி ஆயிடுச்சு. எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். எந்த அளவுக்கு உள்ளே வெந்திருக்கு. கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வேக வச்சிங்கன்னா உள்ளே நல்லா வெந்துடும். கிருஷ்ண ஜெயந்திக்கு இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க லைக் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஆள்னு கொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.